இந்த டாபிக்கா, இந்த டாபிக்ல இருந்தனா கொஸ்டின் கேட்பாங்களாங்க அப்படின்னு தானே நீங்க நினைப்பீங்க. ஆனா நம்ம அடிச்ச அடி கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அந்த கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம எந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறோமோ அதுல இருந்து தான் அந்த டிஎன்பிஎஸ்சி கண்டிப்பா கொஸ்டின் எடுப்பாங்க. அந்த டாபிக் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா கார் 40. கார் 40ல யாரை பத்தி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா தலைவன் தலைவியுடைய காதலை பத்தி தாங்க சொல்லியிருப்பாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கார் 40 அகநூல்கள்ல ஒண்ணுதான் இந்த கார் 40. அடுத்து 17 கீழ்கணக்கு நூல்கள்ல உள்ள ஒரு திணையை மட்டும் சொல்லியிருக்கு. அது எந்த திணையை அப்படின்னா முல்லை திணை. 17 கீழ்கணக்கு நூல்கள்ல உள்ள ஒரே ஒரு திணையை மட்டும் சொல்லியிருக்க நூல் எது அப்படின்னா அது கார் 40 தான். அடுத்து இது அகத்திணையை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அடுத்து கார்னா என்ன பொருள் அப்படின்னா மழைக்காலம்னு பொருள், அதாவது கார்காலம்னு பொருள். அடுத்து இதுல மொத்தம் 40 பாடல்கள் இருக்கு. இத ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். பேர்லயே கார் 40ன்னு வருது, அப்போ 40 பாடல்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதோடைய பாவகை என்னன்னா வெண்பா. அகநூல்கள்ல மொத்தம் 6 நூல்கள் இருக்குங்க. இந்த 6 நூல்கள்லயே மிகச் சிறிய நூல் எது அப்படின்னா அது இந்த கார் 40 தான். இது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கண்டிப்பா கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அகநூல்களுள் உள்ள மிகச் சிறிய நூல் எது அப்படின்னா அது கார் 40 தான். அடுத்து இந்த நூலுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா மதுரை கண்ணன் கூத்தனார். இந்த நூலுக்கு மேற்கோள் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா மயிலைநாதர். இவர் நன்னூலுடைய உரையாசிரியர். இந்த கார் 40ல எதை பத்தி தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னா கார்காலத்தில் உள்ள வர்ணனை பத்தியும் அந்த காலத்துல நடக்கக்கூடிய பண்பாட்டு நிகழ்வுகளை பத்தியும் அத தலைவியுடைய மனநிலையோடு சேர்த்து சொல்லியிருக்காங்க. இந்த கார் 40ல யாரெல்லாம் கதை மாந்தர்கள், இது வந்து ஒரு நாடக பாங்கான கதை தான் சொல்றாங்க. இதுல யார் முக்கியமான கதை மாந்தர்கள் அப்படின்னா தலைவன், தலைவி, தோழி, பாகன். அடுத்து இந்த நூலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அப்படின்னு இந்த கார் 40 சொல்றாங்க. அடுத்து கார்த்திகை திருவிழாவை பற்றியும் இந்த நூல்ல சொல்லியிருக்காங்க. கார்த்திகை திருவிழாவை பற்றி கூறும் நூல் எதுன்னு நமக்கு டிஎன்பிஎஸ்சில கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இது கார் 40. கார்த்திகை திருவிழாவை பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா அது கார் 40 தான். அடுத்து இந்த நூல் ஒரு நாடக பாங்கான ஒரு கதைன்னு சொல்லியிருக்கோம். இந்த நூல்ல திருமாலை பற்றியும் பலராமன் பற்றியும் அது மட்டும் இல்லாம சிவனை பற்றியும் சொல்லியிருக்காங்க. இந்த நூல்ல கூறப்படும் துறை என்ன அப்படின்னா வினைமே சென்று திரும்பு தலைவன் பாகனோடு பேசி விரைந்து வருதல். அதாவது தலைவி வந்து பாகன் கிட்ட தலைவனர் விரைவில் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க. அதை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த நூலுடைய ஆசிரியர் பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா கூத்தன். இவருடைய காலம் 5ஆம் நூற்றாண்டு.
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கார் நாற்பதுல இருந்து கேட்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின் என்னெல்லாம் இருக்குன்னு பாத்திரலாம். கார்த்திகை திருவிழா பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா அது கார் நாற்பது தான். இந்த கார்த்திகை திருவிழா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கார் கார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்த்திகை கார் 40. அப்ப கார்த்திகை திருவிழா பற்றி கூறும் நூல் எதுனா அது கார் 40. அடுத்து அகநூல்களுள் மிகச் சிறிய நூல் எது அப்படின்னா அதுவும் நம்ம கார் 40 தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம MAYILIRAGU ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.